ஆதியே துணை.
அடுத்ததாக உள்ளகரம் சபையிலிருந்து சாலை சுந்தரமூர்த்தி அண்ணா அவர்கள் மெய்க்கல்வி என்ற தலைப்பில் முத்திப்பேருரையாற்ற அழைக்கிறோம். நமஸ்காரம்.
முத்தே பூர்ணம். மெய்யாக மெய்யாகவே சதுர்யுக கோடி கால மக்களத்துள் உள்ள சர்வ மூல மந்திர நிரூபித மகான் வீராகிய பகவான் சாலை ஆண்டவர்களே குருநாதா தெய்வமே. எங்கும் மெய்வழி ஏறி துலங்கிட, எங்கும் மெய்வழி ஏறி துலங்கிட, நங்கூலத்தினை ஆண்டருள் நாயகம், நங்கூலத்தினை ஆண்டருள் நாயகம், கங்கண முத்திரை காப்பு பெற்றது, கங்கண முத்திரை காப்பு பெற்றது, பொங்கும் வைகாசி பூரணை நாளிதே, பொங்கும் வைகாசி பூரணை நாளிதே, ஆண்டவர்கள் மான்மியம். ஆண்டவர் மான்மியத்தில் சிறப்பு வளர்குழைந்த குமார் குலத்துல தெய்வம் நமக்கு அவருடைய தேவப்பாட்டினால நம்ம காணப்படுகிறோம். எல்லாரும் கண்டுட்டோம், திரும்ப அதை நினைவுபடுத்துகிறோம். எல்லாரும் தெரிந்த மக்கள் இருக்கிறார்கள், அறிந்த அடியார்கள் இருக்கார், நம்ம நினைவுபடுத்திக்கிறோம். ஆண்டவர்கள் மான்மியம். மான்மிய காரண மான்மிய காரண காரிய தோன்றவர்கள் பச்சிளம் குழந்தையாக இருந்து வருகின்றபடியினாலே. நமது நாயகி எப்படி இருக்காங்க? என்றும் பத்து வகையுள்ள சத்தினியா உலக அன்னை எப்படி இருக்காங்க? மான்மியம் காரண காரிய தோன்றவர்கள் பச்சிளம் குழந்தையாக இருந்து வருகின்றபடியினாலே அவர்கள் மான்மியத்தில், யாரு? தெய்வம், நம்ம பெற்றெடுத்த நாயகம் அல்லவா? அவர்கள் மான்மியத்தில் வளர்ந்து வர வேண்டியது அத்தியாவசிய முழு காரியம் என கருதி திரும்பிய எழுதுகோலானது அவ்வளர்ச்சியின் வழிகூடி நடந்தன. இறைவனை அவர்கள் வளர்க்குழந்தை குமார பருவம் எப்ப எங்க வளர்றாங்க? மான்மிய காரண காரிய தோன்றவர்கள் பச்சிளம் குழந்தையாக இருந்து வருகின்ற படியினாலே அவர்கள் மான்மியத்தில், நம்ம நாயகம் எப்படி இருக்காங்க? மான்மியமா இருக்காங்க. மான்மியத்தில் வளர்ந்து வர வேண்டியது அத்தியாவசிய அத்தியாவசியமா அது சும்மா கிடையாது. முழு காரியம் என கருதி திரும்பிய எழுதுகோலானது அவ்வளர்ச்சியில் வழிகூடி நடந்தன. அந்த அத்தியாவசியமாக அந்த நாயகம் எப்படி இருக்காங்க? அந்த எழுத்து திரும்புறதுனாலதான் நம்ம கூடியிருக்கோம். நம்ம தணிகை பிரானும் நம்ம நாயகமும் எப்படி அவங்கள சந்தித்தாங்க என்பது மான்மியத்துல தெய்வம் நம்ம குறிப்பு காட்டுறாங்க. எல்லாருக்கும் அறிந்தது தான், நம்ம அதை நினைப்படுத்திக் கொள்கிறோம். தெய்வத்தின் தயவினால நினைப்படுத்திக் கொள்கிறோம். ஆண்டவர்கள் மான்மியம். தங்கள் வேதாவாகிய திலகபிரான் அவர்கள் தங்கள் வேதாவாகிய திலகபிரான் அவர்கள் வேதப்பதியின் தெய்வீகாதின பாரம்பரை கட்டு திறவுகோல் என்னும். எது தெய்வம்னாக்கா இங்க தெய்வம் குறிப்பு காட்டுறாங்க. வேதப்பதியின் இறைவன் எப்படி இருக்காங்க? வேதவா இருக்கிறாங்க. தங்கள் வேதாவாகிய திலகபிரான் அவர்கள் வேதப்பதியில் தெய்வீ, எது தெய்வீகம்? வேதப்பதியில் தெய்வீகாதின பாரம்பரை கட்டுத்திறவுகோல் என்னும் தேவ வடிவு ரகசிய தீட்சைகளாகிய என்ன கொடுத்தாங்க தனி பிரான் நாயகத்துக்கு? தேவ வடிவோ ரகசிய தீட்சைகளாகிய ஜீவாவி அறிவானது எழும்பி மீறி ஏறி ஏறி பூரிக்குகின்ற ஆத்மசந்தி சந்த பிரசாத நவரச பிரேரணைகள் அருந்த அருந்த கொடுத்து கொண்டே இருப்பார்கள். தனி வீரானும் நம்ம நாயகம் கொடுத்தாங்க. இப்ப நம்ம நாயகம் கொடுத்துருக்காங்க இல்லையா? எப்படி அவர் திரு வேதமா இருந்த கொண்டு ஜீவாவி அறிவானது எழும்பி மீறி ஏறி ஏறி பூரிக்கின்ற ஆத்மசந்தி சந்த பிரசாத நவரச பிரேரணைகள் நம் எல்லோருக்கும் அருந்த அருந்த கொடுத்து கொண்டே இருக்கும் நமது குலதெய்வம் ஸ்ரீ ஸ்ரீ பிரமோதய மெய்வழிச்சாலை ஆண்டவர்களின் சைவ திருமேனி ஆகிய திருவேதத்தை இந்த அடியேன் பணிந்து பணிந்து உறைந்து வணங்கி எல்லோருக்கும் நமஸ்காரம் என்று நமக்கு கும்மிடி பூண்டியில மங்காவரத்துல கூடியிருக்கோம். ஏன்னா அந்த ஆச்சரியம், அந்த நாமம் பார், ஊர் நாமம் மங்காவரம் சாவாவரம். மங்கிடா மார்க நாதரில் இருந்து வடித்திய குருமனை மாலையிலிருந்து தெய்வனிக்கு மங்காவரத்துல இந்த சபையில கூடியிருக்கும். இந்த சபையுடைய சிறப்பு தெய்வ மான்மியத்துல நமக்கு விளக்குறாங்க. எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான், நம்ம நினைவுபடுத்திக் கொள்கிறோம். எங்கள் அனந்தர் குலம் பிறப்புரிமை. அப்போ எப்படி தம் பிள்ளைகளை எப்படி நேசம் பண்றாங்க? நேசம் தரும் இறைவன் பலிசன ஓசைவா மலையோன் அல்லவா நமது நாயகம். எங்கள் அனந்தர் குலம் பிறப்புரிமை திருப்பாட்டனராகிய பனிமலை அரசு தணிகவேல பிரானவர்கள் எங்கள் மீது வைத்திருந்த அன்பென்னும் கருணையெல்லாம் திரட்டி போருருவாக பிடித்து அம்பு என்னன்னு தெரியாது, கருணை என்ன தெரியாது. தெய்வம் நமக்கு தன் பிள்ளைகள் மேல அன்பு வைக்கிறாங்க. எங்கள் அனந்த குலம் பிறப்புரிமை திருப்பாட்டனராகிய பனிமலை அரசு தணிக வல்ல பிரான் அவர்கள் எங்கள் மீது வைத்திருந்த அன்பென்னும் கருணையெல்லாம் திரட்டி ஓருருவாக பிடித்து எங்களுக்கு ஞான பிதாவாகிய தங்களில் தவக்குமாரரை தந்து அருளியதன்றியும். என்ன கொடுத்தாங்க தெய்வம் நமக்கு? தவமே குமாரா வந்துட்டாங்க. எங்களுக்கு ஞான பிதாவாகிய தங்களில் தவக்குமாரரை தந்து அருளியதன்றியும். அது மட்டுமா, இத்தெய்வீக சபையின் சாலை சத்தியா கூட்டிருக்காரு கும்மிடி பூண்டியில மங்காவரம் தெய்வீக சபைன்னா கிடைக்குதுனாக்கா, இத்தெய்வீக சபையின் வேத வேதாந்த கடலில் வாய்மடுத்து புத்துயிர் பெற்று. இங்க வந்து நமக்கு என்ன கிடைக்குது? இறைவனோட புத்துயிர் கிடைக்கிறது. எப்பதன் மூலமாக? வேத வேதாந்த கடலில் வாய்மடுத்து. அப்ப வேதம் தானே நமக்கு துணை, ஆதி துணை, ஆதிய துணை, ஆதி அறிய குருவே துணை. குரு எப்படி இருக்கிறார்கள்? திரு வேதமாக இருக்கிறார்கள். சாட்சியாக தெய்வம் வராங்க. என்ன குரு முராதியில திருமறை கு திருமறை குரு தீன் திருவேணிய அல்லவா? அப்போ இந்த தெய்வீக சபையின் வேத வேதாந்தங்களில் வாய்மடுத்து புத்துயிர் பெற்று, இந்த மங்காவர சபையில கூடுதல் என்ன கிடைக்குது? புத்துயிர் கிடைக்குது. அது மட்டுமா, தெய்வீக சபையின் வேத வேதாந்தங்களில் வாய்மடுத்து புத்துயிர் பெற்று வீணருக்கு எட்டாத ஜீவேச நித்திய வாழ்க்கையில் அடியார்களாக புகுத்தாட்டி அனுப்பி வைத்தனர் போன்றும் வீணருக்கு என்றும் காணாதவர்களாய் விளங்கும் அன்பர்களுக்கு எல்லாம் உலப்புகும் தெய்வமான நாயகம் வீணருக்கு எட்டாத ஜீவேச நித்திய வாழ்க்கையில். இப்ப வந்ததுனால நமக்கு என்ன பிரயோஜனம்? இறைவனு நித்திய வாழ்க்கை தேடுகிறது. தெய்வ திருவாசனம் சொல்றாங்க, யமபட அடைக்கூடாதுக்குள்ள முடிவில்லாத அது அழிவில்லாத நித்திய பேரின் தேகத்தை அடைய முழு வைரமணி தேகம் அல்லவா வேண்டும். என்ன இறக்கம் பாருங்க, கால் பங்கு அரை பங்கு கிடையாது. முடிவில்லாத அழிவில்லாத நித்திய பேரும்பு தேகத்தை அடைய முழு வைரமணி தேகம் அல்லவா வேண்டும். அது இப்பவே கை போடவில்லை என்றால் இவன் யார் அப்படி கேட்கறாங்க. இப்பவே கை போடவில்லை என்றால் இவன். அப்போ அவர்கள் தயவுனால என்ன கிடைக்குது இங்க வந்துனாக்க, வேத வேதாந்த கடலில் வாய்மடுத்து புத்துயிர் பெற்று வீணருக்கு எட்டாத ஜீவேச நித்திய வாழ்க்கையில் அடியார்களாக புகுத்தாட்டி அனுப்பி வைத்தனர் போன்றும். அது மட்டுமா, எங்களை தலைமுறை தலைமுறைகளாக பீடி தழைத்து வரும் அறிவறியா தரித்திரியம். சாலை சத்திய அண்ணா வந்து மெய்க்கல்வி பத்தி பேச சொன்னாங்க. அப்பா அறிவிந்தா தானே கல்வி பேச முடியும். அப்பா எங்களை தலைமுறை தலைமுறைகளாக பீடி தலைத்து வரும் அறிவறியா தரித்திரியம். என்னுடைய அடியன் எண்ணத்துல பார்த்தா பணம் காசு இல்லாத தெரிஞ்சு நினைச்சேன். தெய்வத்தின் தயவுனால இங்க வந்த பிறகுதான் ஊரான ஊர் உயிர் பயிரை விட்டு Meivazhi Salai வந்ததான் தெரியுது. அறிவை அறியாதான் தரித்திரியம். அறிவறியா தரித்திரியம் அடியோடு வேறெடுப்பான் வேண்டி. எப்படி இந்த வேற எடுத்துட்டாங்க. அஞ்ஞான கிழங்கு கலைந்தெடுத்து உபநிடத மழைப்படியும் நாவோ அடியோடு வேறெப்பான் வேண்டி. அது மட்டுமா, பெருநிதி திரவியம் ஒன்பது வகை ரத்னாதிகளும் அடக்கப்பட்ட பெரிய பெட்டகம் ஒன்று அனுப்பி வைத்தனர் போன்றும். நமக்கு எது பெருநிதி தெரியும்? ஒன்பது வகை ரத்னாதிகளும் தெய்வம் கொடுத்த அந்த நான்கு வேதம் தான் நமக்கு பெரிய தெரியும், ஒன்பது ரத்னாதிகளும். இப்ப இங்க வந்தது பிரயோஜனம் என்னன்னாக்க, இறைவனுடைய அந்த புத்துயிர் பெற்றுக் கொண்டு இருக்கிறோம். அது மட்டுமா, நித்திய வாழ்க்கையில் தெய்வ புகுத்தாட்டிருக்கிறாங்க. அறிவை அறிந்து கொண்டே இருக்கிறோம். ஆனா எல்லாரும் அறிவை அறிந்திருக்கிறோம், நம்ம நினைவுபடுத்தி கொண்டிருக்கிறோம். அப்போ கல்வி, மெய்க்கல்வி என்ற தலைப்பில் தெய்வத்தின் தயவினால் பேர் இருக்கிறதுனால் அடியை அறிந்து கொண்டது உணர்ந்து கொண்டது. மெய் கல்வி, மெய் என்ன என்ன? அப்ப கல்வி பார்ப்போம். மெய் என்ன என்ன? எல்லாருக்கும் உடம்பு தான் மெய்ன்னு சொல்றாங்க. தெய்வம் சொல்றாங்க, உலகத்தில் மக்களின் மனோ வாக்கு காயங்களுக்கு எட்டப்படாத வல்லவ ஒன்று கூறுவது மெய். மெய் என்பது என்ன? உலகத்தில் மக்களின் மனோ வாக்கு காயங்களுக்கு எட்டப்படாத வல்லவ ஒன்று கூறுவது மெய். மெய் ஒன்றுதான் இருக்க முடியும், அசல் ஒன்றுதான் இருக்கும். நகல் பல கோடி இருக்கும், பல கோடி நகல் வச்சு ஒரு அசல் எடுக்க முடியாது அல்லவா? அப்ப அதிவல்லப துல்லப பிரம்ம என்பது அது. அதன் சிறப்புகளை, அதன் மெய் சிறப்புகளை எல்லா வேதங்களும் வேதாந்த ரசைகள், வேத ரசைகளாக வேதங்களும் வேதாந்தங்களும் கூவிக்கொண்டு இருக்கின்றன. இப்ப மெய் என்பது உலகத்தின் மக்களின் மனோ வாக்கு காயங்களுக்கு எட்டப்படாதது வல்லம் என்று கூறுவது மெய். அந்த மெய் எப்போ இருக்கும்? அது அகலாதது, அயராதது, அழியாதது, ஓயாதது, ஒழியாதது, எந்நேரம் கூவிக்கொண்டு புதுமை விளைந்து பாடலம் கொடுத்து சிந்து கொண்டிருக்கின்ற இறைவனுடைய அருங்காரண பரப்பு. அந்த மெய் இறைவன் நமக்கு கல்வியாக வந்திருக்கிறார். கல்வி என்பது நமக்கு இந்த உலக படிப்புக்கு கல்வி ஒன்று தேவைப்படுது இல்லையா, வயிற்றுப்பாட்டுக்கு. ஆனா இந்த உலக படிப்புக்கு அழிந்து போகிற கல்விக்கே ஒரு குரு இருக்கும்போது மெய்க்கல்வி குரு இல்லாத இருப்பார்கள், நிச்சயம் உண்டு. அதுக்கு தெய்வம் சொல்றாங்க, சொன்னவராதி அருட்பெருஞ்சோதி. இதுகாலம் உலகுக்கு ஒரே மெய்ப்பெறன, உலகாலம் உலகுக்கு ஒரே மெய்ப்பெறன நாளளவு விளங்க தெரிவராகிய இந்த கலாசாலையின் போதனா சக்தி தலைவர் யார் அவர்கள்? கரைகானா அறிவு கலனுடைய முகரேறி முடிப்பெற்று குன்றி நிற்கும் மெய்வெளி உண்டு பண்ண வித்துநாயகம் அவர்களாகவே இருப்பார்கள். அப்போ அன்றுக்கும் வித்துநாயகம், இன்றுக்கும் வித்துநாயகம், என்றுக்கும் வித்துநாயகம். அப்போ இறைவன் இன்றைக்கு அவர்கள் தேவ போதனாக இருந்து நம்ம கல்வியை போதிக்கிறார்கள். இந்த கல்வியின் பயன் என்ன? தெய்வம் சொல்றாங்க, மெய்க்கல்வியுடைய பயன் என்ன? கல்வி நிஜமாகவே நம் தலையில் தெய்வத்தை நாட்ட வந்தது. கல்வி நிஜமாகவே நம் தலையில் தெய்வத்தை நாட்ட. இப்ப கல்வி மூலம் தான் இறைவனை பார்க்க முடியும் இல்லையா? இல்லையா? அப்போ இறைவன் தெய்வனால மெய்யான தெய்வத்தையும் நிஜமான ஆலயத்தையும் கண்டு அறிந்து மீட்பெடுத்து நம்மள அல்லவா? அப்போ கல்வி நிஜமாகவே நம் தலையில் தெய்வத்தை நாட்டு வந்தது. இன்னும் சொல்றாங்க தெய்வம் அவருடைய திருமேனியாக வேதத்துல, உங்களுடைய பழைய படிப்பும் அவளும் மாற்ற முடியுமா? உங்களுடைய பழைய படிப்பு அவளும் மாற்ற முடியுமா? மாற்றுவதானே எவ்வளவு காலம் வேண்டும்? இதெல்லாம் இங்குரையானது எங்கும் இல்லாதது செங்கமலத்தரசே தங்கமதானவே சுத்தியநாகதம் தனிரேசகம் இதுவே. உங்களுடைய பழைய படிப்பு அவ்வளவு மாற்ற முடியுமா? மாற்றுவதான் எவ்வளவு காலம் வேண்டும்? அதற்கான வயது கொடுத்து அதையும் ஓர் இரவு புகுத்தி சர்வ வேதங்களையும் கற்பிதுக்கின்றால் எப்ப கொடுத்த அரும்பெய செயலாக இருக்கும். இப்போ ஒரு வேதத்துக்கே தட்டு தடுமாறி இருக்கு இந்த அடியனை இறைவன் என்ன பண்றாங்க? உங்கள் பழைய படிப்பு அவ்வளவு மாற்ற முடியுமா? மாற்றுவதாக எவ்வளவு காலம் வேண்டும்? அதற்கான வயதும் கொடுத்து அது ஓரிரவு புகுத்தி சர்வ வேதங்களை கற்பிக்கும் என்றால் எப்பேற்பட்ட அரும்பெரிசாலா இருக்கும். இவ்வாறான யுகம் கோடி கால வாழ்க்கையில் ஏற்ற நாம் வந்திருக்கிறோம். எதுக்கு தெய்வம் வந்திருக்காங்க? இவ்வாறான யுகம் கோடி கால வாழ்க்கையில் ஏற்ற நாம் வந்திருக்கோம். நம்ம பார்த்தோம்ல ஜீவேச நித்திய வாழ்க்கை. இவ்வாறான யுகம் கோடி கால வாழ்க்கையில் ஏற்றம் வந்திருக்கிறோம். அதை பெறுதற்குரிய அதிர்ஷ்டசாலி நீ தான். நம் நம்மளாம் தெய்வத்தின் அதிர்ஷ்டசாலி ஆகியிருக்கிறோம் இறைவன் தயவுனால இல்லையா? இவ்வாறான யுகம் கோடி கால வாழ்க்கையில் ஏற்றம் வந்திருக்கிறோம். அதை பெறுதற்கு அதிர்ஷ்டசாலி நீ தான் என்று நாம் கூப்பிடுகிறோம். கூப்பிட்டுதான் தெய்வம் வா வா மகனே என்றழை தரிகள் வைத்தன் மேற்கருணை வரவது விண்ட துறவது கண்டு வாதையவன் பயத்தை தாவா மகனே வெண்ணில கொடுத்தேன் தணிகையின் சுதன் என்றார். தன் பயம் ஒன்றில் லாத சரீரம் தகு சூக்குமம் கொடுத்து. தன் பயமுடா சரீரம் இறைவனுடைய திருமேனியாக வேதம். இந்த இந்த அடிதேகம் நெருப்பு கண்ட அஞ்சம், பசிப்பினால் துயரும். இறைவனுடைய தேகம் அது என்ன என்றும் தேவ திருமணம் வீசுவது அல்லவா? அப்படி இறைவிட தேகத்தில் வந்து நம்ம கூத்தாடுறாங்க. இப்ப என்ன சொல்றாங்க இறைவன், கல்வியில் பொய்க்கல்வி மெய்க்கல்வி ரெண்டு வகை இருக்கிறது அப்படின்னு இந்த அடியனுக்கு தெரியாது. இறைவனாகிய நமது குலதெய்வம் ஸ்ரீ பிரம்மோதயம் Meivazhi Salai ஆண்டவர்கள் வேதத்தின் தயவினால் சந்தித்த பிறகுதான் ஓஹோ கல்வி ரெண்டு வகை இருக்கிறது அப்படின்னு தெரியுது. அப்படி தெரியுமா நமக்கு? தெரியாது. கல்வியில் பொய்க்கல்வி மெய்க்கல்வி ரெண்டு வகை இருக்கிறது. பொய்க்கல்வியின் செயல் அழிந்து போகிற பொய்ப்பொருள் பொய் மதிப்பு கொடுத்து இறுதி நீங்கா கஷ்டத்தில் கொண்டு போய் மாட்டிவிடும். நல்ல குதிரை மேறி ஏறி சவாரி செய்கின்றால் நினைத்த ஊர் போய் சேரலாம். நல்ல குதிரை ஏறி சவாரி நினைத்த ஊர் செய்யலாம். சண்டை குதிரை ஏறி சவாரி செய்தால் பல்லு பருபட ஆபத்து வரும். ஆகவே மனிதனாக பிறந்த ஒவ்வொரு கடமை துவக்கம் முடிவும் இல்லாததும் எக்கோடி காலத்து அழியாதுமான பிரம்மந்திர அதிபீடத்தை அடைவிக்கின்ற மெய்கல்வி இருக்கும் அதை எல்லை நாடி அடைவது. இங்க தெய்வம் சொல்றாங்க, பொய்க்கல்வியின் சிறல் பொய் மதிப்பும் பொய் கொடுத்து இறுதி நீங்கா கஷ்டத்தில் கொண்டு மாட்டிவிடும் இல்லையா? ஆனா நல்ல குதிரை மேல் ஏறி சவாரி சென்றால் நிலத்தை ஊர் போய் சேரும். நல்ல குதிரை எது நமக்கு தெரியுமா? எதுவும் தெரியாது. எது வேணும் கேளும் சிங்கா ஜெயசிங்கா, எது வேண்டாம் சொல்லும் சிங்கா. காரி முழு பல கசுவில் நிறைந்த ஈன கடை கட்ட செயல் வேண்டுமா? அல்லது அது நிறைந்த பவிசம்பல் கால வாழ்வோங்கிடும் கமல சுவர்க்கம் வேண்டுமா? நல்ல குதிரைக்கு தெய்வம் ஐசும் போறாங்க. எங்க ஐசும் போறாங்க? அவருடைய தங்க திருமேனியாக வேதத்துல யமன்படர் அடிபடு திருமைஞானப்புரம். ஜெகத்குரு மின்னலை விட ஜெகத்குரு மின்னலை விட வேகமாக செல்லு கொண்ட ஒரு குதிரை உடையவர்களாக இருப்பார்கள். என்ன தயவு இது! ஆசான் கிருபை அல்லவா? இது இறைவனுடைய தயவு அல்லவா? நல்ல குதிரை எப்படி ஜெகத்குரு மின்னலை விட வேகமாக செல்லுகின்ற ஒரு குதிரையாக இருப்பார்கள். அதன் மேலே சவாரி செய்து கொண்டு பூமியிலும் ஏழு வானங்களும் பிரயாணம் செய்வார்கள் என்று ஸ்ரீ நாரத மகாமுனிவர்கள் தீர்க்க தரிசனமும் சபையில் படிக்கப்பட்டது. அது தெய்வம் நமக்கு விடை ஏறும் பெருமான் அல்லவா? அந்த சவாரி இந்த தூலத்தில் அல்ல, இந்த தூலத்தில் அல்ல, இந்த பீத்த தூலத்தில் தோளில் போட்டு கொண்டு போவதல்ல.
அவர்கள் அது நேரம் புகுந்துள்ள தூளம் கோடி சூரிய பிரகாச தூளம். என்ன தூளம்? கோடி சூரிய பிரகாச தூளம். அதுதான் நித்தியமாக தரப்படுகிறது. அத்தெய்வ உதவியால் சொர்க்கத்தை இப்பவே சம்பாதிக் கொள்ள வேண்டும். அப்ப யார் உதவி? வேதன் உதவி வெட்டி வீதியே எழும்புனார். வேதன் உதவி வெட்டி வீதியே எழும்புனார். ஜாதி மெய்யாண்டவன் சன்மாக நெறிக்குள்ளே நீதமா கும்பல் கும்பல் அவ உள்நுழைவதை பார்ப்பீர்கள். தெய்வத்தின் தயவினால வேதன் உதவினால் நல்ல குதிரை கண்டோம் அல்லவா? கண்டோம் கொண்டோம் மகிழ்ந்தும் அல்லவா? சண்டை குதிரை ஏறி செவ்வாய் சென்றால் பல்லு படுமுட ஆபத்து. எது சண்டை குதிரை? இந்த இந்த அடியோட மனசுதான் சண்டை. இது எப்படின்னா மனசு எப்படின்னா மனமானது அழிவே தரக்கூடியது. மனத்தை கொண்டு சம்பாதித்த அனைத்து அழிந்து போகும். மனதில் மனதில் ஒட்டிக்கிட்ட மனிதன் அழிந்து போவான். அப்ப சண்டை குதிரைக்கு மனம், அந்த மனமானது அழிவே தரக்கூடியது. மனம் போன போக்கிலே சென்றால் உன் ஆத்மாக்கு என்ன வரும் தெரியுமா? தீங்குதான் வரும். மனம் போன போகாமல் நமக்கு துணை ஆத்மா ஒருவரே, அந்த ஆத்மா ஒருவரே ஆசான் ஒருவரே என்று யதார்த்தப்படி நின்றால் அவர்கள் என்ன ஓடுகின்ற பாதையிலும் எண்ணம் ஓட ஆரம்பிக்கும். அவர் எண்ணம் எங்க இருக்கிறது? இறைவனமோ கைலாயத்தில் இருக்கிறது, நம்ம எண்ணமோ தெய்வத்தில் இருக்கிறது. அப்போ நம்ம எண்ணம் தெய்வத்தில் சேர்ந்த பிறகு அங்க கைலாயத்தில் போய் உலாவுது அல்லவா? இப்படி கையில வீரான் சந்நிதி முன் கற்பகத்தின் அடியில் கற்பகத்தின் அடியில் காணும் பல காலங்களால் காத்திருந்ததாலே அசோக நிழல் வாடையுங்கள் மேலடைக்கு தம்மே மேலடைக்கு தம்மே ஆதையினால் உங்களிடம் இந்த நாடு இதெல்லாமே. எல்லோருக்கும் நமஸ்காரம். இந்த வாய்ப்பளித்த சத்யாவுக்கு நமஸ்காரம். எல்லோருக்கும் நமஸ்காரம். குருநாதா தெய்வமே.